அ.இ.அ.தி.மு.க.வின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட ஆலோசனைக் கூட்டங்கள் வரும் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும் என கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், தமது தலைமையிலான அரசின் தொலைநோக்கு திட்டங்கள், சமூக வலைதளங்களை கழக வளர்ச்சிக்கும் தேர்தலுக்கும் பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள், தகவல் தொழில்நுட்ப பிரிவின் செயல்பாடுகள் மற்றும் தேர்தல் யுக்திகள் உள்ளிட்ட பணிகளை முனைப்புடன் மேற்கொள்வது சம்பந்தமாக வரும் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். வரும் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை கோயம்பேட்டில் நடைபெறும் கூட்டத்தில் திருவள்ளூர் கிழக்கு, திருவள்ளூர் மேற்கு, காஞ்சிபுரம் கிழக்கு, காஞ்சிபுரம் மத்தியம், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டங்களும், பதினோராம் தேதி காலை பத்து மணிக்கு வேலூரில் நடைபெறும் கூட்டத்தில் வேலூர் கிழக்கு, வேலூர் மேற்கு, திருவண்ணாமலை வடக்கு, திருவண்ணாமலை தெற்கு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களும், பன்னிரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு விழுப்புரத்தில் நடைபெறும் கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு, விழுப்புரம் தெற்கு, கடலூர் கிழக்கு, கடலூர் மேற்கு மாவட்டங்கள் பங்கேற்கும். பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு தஞ்சாவூரில் நடைபெறும் கூட்டத்தில் தஞ்சாவூர் வடக்கு, தஞ்சாவூர் தெற்கு, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களும், பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு திருச்சியில் நடைபெறும் கூட்டத்தில் திருச்சி மாநகர், திருச்சி புறநகர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களும், இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு கோவையில் நடைபெறும் கூட்டத்தில் கோவை மாநகர், கோவை புறநகர், நீலகிரி, திருப்பூர் மாநகர், திருப்பூர் புறநகர் மாவட்டங்களும், மாலை நான்கு மணிக்கு சேலத்தில் நடைபெறும் கூட்டத்தில் சேலம் மாநகர், சேலம் புறநகர், நாமக்கல், ஈரோடு மாநகர், ஈரோடு புறநகர், கரூர் மாவட்டங்களும் பங்கு பெறும். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு மதுரையில் நடைபெறும் கூட்டத்தில் மதுரை மாநகர், மதுரை புறநகர், தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களும், மாலை நான்கு மணிக்கு திருநெல்வேலியில் நடைபெறும் கூட்டத்தில் திருநெல்வேலி மாநகர், திருநெல்வேலி புறநகர், விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களும், இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணிக்கு சென்னையில் நடைபெறும் கூட்டத்தில் வடசென்னை வடக்கு, வடசென்னை தெற்கு, தென்சென்னை வடக்கு, தென்சென்னை தெற்கு மாவட்டங்களும் பங்கு பெறும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டங்கள் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு அஸ்பயர் மு சுவாமிநாதன் தலைமையிலும் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடைபெறும். ஆலோசனைக் கூட்டங்களில் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்களும், கழகம், எம்ஜிஆர் மன்றம், ஜெ ஜெயலலிதா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை ஆகியவற்றைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கலந்து கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் இந்த ஆலோசனைக் கூட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.